சரியா எழுந்ததும் குடிச்சிடுங்க. அப்புறம் உடம்புல உள்ள மாற்றத்தை பாருங்க. தீர்க்க முடியாத வியாதிகளை தீர்த்திடுமா. பழ ஜூஸ் உடம்புக்கு நல்லது. அதைவிட காய்கறிகளில் தான் அதிக சத்துக்கள் நிறைந்துள்ளன. நாள்தோறும் நாம் காய்கறிகள் எடுத்துக்கொண்டாலே அன்றாட சத்துக்கள் உடம்புக்கு கிடைத்துவிடும். நாம் காய்கறிகள் உணவில் சேர்க்கவில்லை என்றால் நமது உடலில் பல குறைபாடுகள் ஏற்படுகின்றன. அப்படி நமக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒன்றுதான் கேரட். இந்த கேரட்டினால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது என்பதை தற்போது பார்க்கலாம். A, C, B3, K, B6, K1 போன்ற அரிய விட்டமின்களும் பயோட்டின், பொட்டாசியம் சத்துக்களும் அடங்கியிருப்பவைதான் இந்த கேரட். இது தவிர ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நிறைந்துள்ளன. உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் நன்மையை தரக்கூடியது இந்த கேரட். மனிதர்களை பாதிக்கும் சில நோய்களை முன்கூட்டியே தடுக்கும் தன்மையும் இந்த கேரட்டுக்கு உண்டு. குறிப்பாக புற்றுநோய்க்கு காரணமாகும் சில தொற்றுக்களையும் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளையும் இந்த கேரட் பெற்றிருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே அனைத்து வகையான புற்றுநோய் செல்களை இந்த கேரட் அழித்துவிடக்கூடியது என வேதான் கீமோதெரபி போன்ற புற்றுநோய் சிகிச்சை பெற்றவர்களுக்கு இந்த CARROTJUICE பரிந்துரைக்கப்படுகிறது. உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு நார்ச்சத்து நிறைந்த இந்த கேரட் மிகவும் நல்லது. பீட்டா கரோட்டின் இதில் நிறைந்திருப்பதால் இரத்தத்தில் இருக்கும் கொழுப்பை எளிதாக கரைத்துவிடும். மேலும் குறைவான கலோரிகளை கேரட்டில் இருப்பதால் உடல் எடையை பிரதானமாக குறைக்க துணை புரிகிறது. ஏ விட்டமின்களால் கண்களுக்கு நன்மை கிடைக்கிறது. கேரட்டை பச்சையாக சாப்பிட்டு வருபவர்களுக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நெருங்குவதில்லை. கண் பார்வையும் கூர்மை பெறும். இதில் இருக்கும் விட்டமின் ஏ மட்டுமல்ல, கேரட்டில் உள்ள சி விட்டமின் சரும சேதத்தை தடுக்க உதவுகிறது. கேரட்டை ஜூஸ் தயாரித்து குடிக்கும் போது சருமம் பளபளப்பாகும், அழகு கூடிவிடும், வயதான தோற்றமும் தள்ளி போடப்படும். இந்த கேரட்டில் இருக்கும் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் ஃப்ரீ ரேடிகல்ஸை எதிர்த்து போராடும் தன்மையை கொண்டிருக்கிறது. கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் இதய தசைகள் மற்றும் இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதனால் இதய நோய்கள் வருவது தடுத்து நிறுத்தப்படும். இதே போன்று கல்லீரலில் தேங்கும் நச்சுக்களை அகற்றும் ஆற்றல் கேரட் ஜூஸுக்கு உண்டு. மஞ்சள் காமாலை, மலேரியா, டெங்கு பாதித்த நோயாளிகள் CARROTJUICE குடிப்பதன் மூலம் கல்லீரலை வலுப்படுத்த முடியும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், டயட்டில் இருப்பவர்கள் கேரட் ஜூஸை சேர்த்துக் கொள்ளலாம். மலச்சிக்கல் உள்ளவர்களும் CARROTJUICE குடித்து வரலாம். எப்போதுமே கேரட்டில் இருக்கும் முழு சத்தும் வீணாகாமல் கிடைக்கும். அதிலும் சர்க்கரை சேர்க்காமல் ஜூஸ் செய்து காலையிலேயே வெறும் வயிற்றில் குடித்து விட வேண்டும். கேரட் ஜூஸுடன் சிறிது எலுமிச்சை பழச்சாறு கலந்து குடித்தால் அன்றைய நாள் முழுவதும் உடல் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். குடல் புண்கள் ஏற்படாது. கேரட் ஜூஸில் தண்ணீருக்கு பதில் பால் சேர்த்து ஜூஸ் போல அரைத்து குழந்தைகளுக்கு தந்தால் கால்சியம் அதிகமாக உடலில் சேரும். எலும்புகளுக்கும் பற்களுக்கும் பலத்தை தந்து மேம்படுத்தக்கூடியவை. பாதி வேக வைத்த முட்டையுடன் கேரட் பிளஸ் தேன் கலந்து சாப்பிட்டால் ஆண்மை சக்தி அதிகரிக்கும் என்பார்கள்.
கேரட் உள்ள சத்துக்கள் எப்போதுமே கழிவாக செல்வதில்லை. ஏனென்றால் அதை அப்படியே முழுசாகவும் சாப்பிடலாம், ஜூஸையும் செய்து குடிக்கலாம். அதில் எந்த கலப்படமும் செய்ய தேவையில்லை. இதனால் அதில் உள்ள சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். ஒரு கேரட்டினால் உடலில் அனைத்து நன்மைகள் என்றால் அதை ஏன் நாம் சாப்பிட்டு பார்க்க கூடாது?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.